ரூபாவை காய்ச்சிங்க, டாஸை போடுங்க, நாங்கள் பேட்டிங் எடுத்துக்கிறோங்க அப்படின்னு டாஸை போட்டு டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுத்த பாகிஸ்தான் இன்னைக்கு விடமாட்டோம் பங்காளி, உங்களாம் அடித்து குமுறுவான் அப்படின்னு வந்து இறங்க. இரண்டு பேட்ஸ்மேனுங்களா நீங்கள் வந்து இறங்கிங்களா, ஃப்ரேமை பாருங்க ஜி அப்படின்ற ஒரு கான்செப்ட் நான் போடட்டா வந்து சன்செட் அப்படின்னு சாமி என்னை மொதல் ஓவர் வந்து போட முதலே வைடுகா போகுது, நீ என்ன பண்ண சாமி அப்படியெல்லாம் போடுற அப்படின்னு கேஎல் நான் மறுபக்கம் தவித்து விளையாட. ஐயா சாமி இந்த பக்கம் ஒரு அடிங்க அந்த பக்கம் ஒரு அடிங்கன்னு அடித்து விளையாடுவீங்கன்னு பார்த்தா டொக்கு வச்சு விளையாடுறீங்களே, ஆனால் என்னென்ன பண்ணுறீங்க ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எப்போ தான் நீங்கள் அடிப்பீங்க, எங்களுக்கே போர் அடிக்குது அப்படின்னு ரோஹித் அண்ணன் சொல்ல, நானும் பழமாக கூட போட்டு பார்த்துட்டானே, அப்போ கூட போ அடிக்க மாட்றாங்க. அது சரி அது சரி அது சரி கூல் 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 அப்படின்னு டான்ஸ் ஒன்று போடுங்க, டொக்கு என்ன வைக்கிறேங்க, எத்தனை டொக்கு சாமி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சாமி என்ன கிளம்பி போக, ஐயய்யா என்னங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபயராக கொஞ்சம் அடிங்க, இப்போ பாருங்க அடிக்கிற அடியில் அவங்க எல்லாம் சிக்ஸாக பறக்க போதான் அப்படின்னு வாங்க. இந்த மக்குன்னு ஒரு கேட்சி குறும்படம் ஒன்று போடுங்க, குறுக்க நின்று வாச்சிங்க, கொக்கு பரப்பர கொய் கொய் பரப்பரன்னு சொல்ல பாபரசன் இருபத்தி மூணு. ம் இதுதாங்க மேட்ச் அப்படின்னு சகில் வந்து இறங்கி, ஐயா சாமி எங்களை விட்டுடுங்க, நாங்கள் முட்டி டான்ஸ் ஒன்று போடுறோங்க, முட்டி முட்டி சாமியார் என்னையும் கொஞ்சம் சேர்த்துங்க அப்படின்னு கேஎல் கிளாசி ஆஃப் the முட்டி சாமியார் அப்படின்னு சொல்லி வந்து விளையாட, இந்த அகாடமியில் சேர்பவர்கள் ஜாலியாக விளையாடுங்கள் அப்படின்னு முட்டி திரும்பவும் போட்டு விளையாட ரன் அவுட்டு. ம் இதுக்காக தான் காத்திருந்த பங்காளியவா, சும்மா குதித்து குதித்து விளையாடலாம் சொல்ல இமாமு பத்து முடிஞ்சு போச்சு வாங்க நான் இருக்கிறேன் தாங்க அப்படின்னு ரிஸ்வான் வந்து இறங்க, ஐயா சாமியை கொஞ்சம் எங்களை கொஞ்சம் பாருங்க பாருங்க தாறுமாறா தாருங்க, திரும்ப உள்ள வராங்க பால் போடுறாங்கன்னு சாமி அண்ணன் வந்து விளையாட, எங்களை கொஞ்சம் பாருங்க ஐயா சாமி நாங்கள் என்ன பாவத்தை பண்ணோம் இப்படிலாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஜடேஜா பாவமாக கேட்க, இந்த பக்கம் ஃபீல்டு வைங்க ஐயா நான் அந்த பக்கம் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்க, எங்களுக்கே சேடு மூமெண்ட்டாக இருக்கே ஃபேன்ஸு, நாங்கள் என்ன பண்ணேன்னு முட்டி முட்டி சாமியார் நான் வரேங்க கிளாஸுக்கு அப்படின்னு பாபராஜ மன்னன் வெளியே நின்று சொல்ல, ஐயா இங்கே ஒரு டொக்கு அங்கே ஒரு டொக்கு என்னை பாருங்க டக்கு அப்படின்னு நூறு ரன்னு கடந்தும் இருபத்தைந்து ஓவர் முடிந்தும் இப்படியெல்லாம் பண்ணிறீங்களே கொஞ்சம் அடித்து விளையாடுங்களேன்னு சொல்ல, திடீர்னு அம்மி பறக்க திடீர்னு வாயில் விசில் அடிக்க, ஐ கோட் பட விசில் போடு கான்செப்ட் தான். அந்த பக்கம் சரியான அடி அடிக்க, நான் போய் வெளியே போய் கொஞ்சம் கடலை மிட்டாய் சாப்பிட்டு வரேன்னு வெளியே கிளம்புவேன். மறுபடியும் டொக்கா எத்தனை டொக்கா டிஆர்எஸ் ஒன்று எடுங்க அவங்களுக்கு விக்கெட்டை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, ஐ ஜமக்கு ஐ ஒரு கத்து ஒரு மத்து அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி விளையாடுங்க நான் கையை தூக்குங்க அப்படின்னு ரிஸ்வான் நாற்பத்தி ஆறு. ம் அடுத்து வாங்க சல்மான் கான் வந்து இறங்கி ஆ கேட்ச் சும்மா சூப்பராக தலைவர விட்டீங்களே குல்தீப், உங்களை என்ன பண்ண நான், ஆ அது சரி அது சரி வாங்க திரும்ப விளையாடுவோம் அப்படின்னு விளையாட திரும்ப ஃபோராக காமிச்சு பண்ணுங்க நாங்கள் ஃபன் பண்ணுறோங்க அப்படின்னு கும்பலாக கொடுங்க குருமாவை காய்ச்சிங்க. Is the Vijay Siddhu black of the comedy ஷோங்க அப்படின்னு கேட்சை தாறுமாறாக பிடிக்க சக்கில் அறுபத்தி ரெண்டுக்கு அனுப்ப போடு பங்காளி இனிமேல் நாம தான் என்னத்தை சொல்ல இதுக்கப்புறம் என்ன சொல்ல நம்மளே சேட் மூமெண்ட் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு ஸ்டெம்பு உடையுது, தாகிர் நாளுக்கு அனுப்புது. அண்ணே என்னை கொஞ்சம் பாருங்கண்ணே என்னண்ணே இப்படிலாம் பால் போடுறீங்க அப்படின்னு வந்து ஐயா இதுக்கப்புறம் பாருங்க நாங்கள் குமுக்கி குமுக்கி வாரி போட்டுறோம் அப்படின்னு இந்தியன் பவுலர்ஸ் எல்லாம் வேகமாக கிளம்பி வர வந்த பேட்ஸ்மேன் எல்லாரும் போவேன், ஆனால் கடைசியில் என்னையே இறங்க வச்சிட்டீங்களே அப்படின்னு குறும்படம் போடுங்க சார், குறுக்க நின்று வாச்சிங்க சார், கமல் சார் கூப்பிடுங்க சார் அப்படின்னு பார்க்க, கேஎல் சார் நான் முந்தி டான்ஸில் சேர்ந்துறேன் சார் அப்படின்னு விராட் பாயும் சொல்ல, ஐயா சாமி என்னத்தை தான் பண்ணுறீங்க, நான் பாலை எடுக்கிறாங்க மற்ற விக்கெட்டை தூக்குறாங்க நம்ம வீட்டுக்கு போகிறேங்கன்னு சொல்ல, என்னத்தை தான் பண்ணுறீங்களோ கேட்சை நான் பிடிச்சி பிடிச்சி ரெக்கார்டே உடச்சிருவோம் போல இருக்குது. ம் வாங்க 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 இந்த இப்போ பாருங்கள் ஒரு சிக்ஸு, அப்பாடா ஆத்தாடி அம்மாடி இப்போ தான் ஒரு சிக்ஸு பறக்குது, என் கண் காணாத இடத்துக்கு போயிடுது. மறுபடி ஒரு விக்கெட்டு வேகமாக கிளம்ப அருமையான கேட்சிங்க, விடிஞ்சா போச்சுங்க, மேட்ச் முடிஞ்சு போச்சு. ம் ஐயா சாமி உங்களை தான் நம்பியிருக்கோம், இரநூத்தி நாற்பத்தி மூணு முடிஞ்சாடிங்க, குருமாவை காய்ச்சுறாங்க, கும்பலாக நிற்கிறாங்க. சிங்கம் இறங்க நான் காண்டுக்கு விருந்து, ஐ எங்கள் வீட்டில் வ வெண்டைக்காய் குழம்பு, உங்கள் வீட்டில் என்ன அம்பையர் அப்படின்னு நீங்கள் கான்செப்டாக விளையாட அங்கே போய் ஃபீல்டிங் நில்லுங்க அப்படின்னு ரிஸ்வான் டக்கின்னு வேகமாக சொல்ல, ஆப்ரேடி ஓடி வந்து போடுவாங்க, முறுக்கு முறுக்குன்னு உங்களால் முடிஞ்ச அடிங்கன்னு சொல்ல, நாங்கள்லாம் ஸ்டெம்பர் பாலே சேவிங் பண்ணி அடிப்போம் சார், லப்பர் பாலை பந்தாட்டம் அடிப்போம் சார், எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க, முடிஞ்ச அந்த ரெக்கார்டை உடச்சிங்க, ஐசிசி உங்களுக்காக போர்டு போடுதுங்கன்னு பார்க்க, மறுபக்கம் அடிக்க இந்த பக்கம் அடிக்க விலாசல் அடிக்க, என்ன இன்றைக்கி ரோஹித் அண்ணன் கொஞ்சம் இதுவாக இருக்கார், அவருக்கு ஒரு ஸ்டெம்பிட் ஒன்று போட்டுற வேண்டியதான், அவுட்டு ஆக்கி வெளியே அனுப்ப என்னடா கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஆடியன்ஸ் எல்லாம் அலறடிக்க உள்ளே வர்றது சிங்கி இன்னும் kingi is the king of the match, கொஞ்சம் அடிங்க பாஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்லி அனுப்ப, பத்தவைக்கும் பார்வைக்காரன் அப்படின்னு நான் வேணா சரி செட் பண்ணி கொடுக்குறேன், மறக்காமல் கொஞ்சம் அடிங்க அப்படின்னு சொல்ல, மொத்த போட்டி உங்கள் மேலே கண்டு துவிக்குது. பதினாலாயிரம் ரன் அசால்ட்டாக அடிச்சிட்டாரு என் மனுஷன், தங்க மனுஷன். ஆய் தம்பி வணக்கம்டா மாப்பிள்ளை, சீர்காழிலேருந்து சிதம்பரம் அப்படின்னு வந்து வணக்கத்துக்கு எனத்துக்கு போட, ஐ இந்த போஸ்ட் நல்லா இருக்கேன், கேமரா கொஞ்சம் கொடுங்க, ஃப்ளெக்ஸ் ஒன்று வைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப, கில்லு நாற்பத்தி ஆறுக்கு அமுச்சு விட்டார். அடுத்து வந்த ஸ்ரேயஸும் உங்களுக்கு இருக்குதுங்க ஸ்ராயஸ் அப்படின்ற மாதிரி சாயங்கையும் போட்டு அனுப்ப, என் கையில் கேட்சு கொடுங்கன்னு கேட்க முடிஞ்சு போச்சு போங்க, முடிச்சு விட்டீங்க, அவங்க கிரவுண்டு ஃபுல்லாக பறக்குது, கிங்கின் வேட்டை தொடருது, ம் சிங்கத்தின் வேட்டை தொடரட்டும் அப்படின்னு சிங்கப்படம் அனுஷ்கா வந்து சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க பழகுது. மறுபக்கம் அடிக்க இந்த பக்கம் அடிக்க கும்மி கும்மி அடிக்க குனிகிற நேரம் எல்லாம் அடிக்க, பால் சும்மா மேலேயே பறக்குதுங்க ஐயா, கீழேயும் பறக்குதுங்க ஐயா, ரன்னு வெடிக்குதுங்க ஐயா, ஜாலியாக விளையாடி பாருங்க, பாகிஸ்தானை போட்டு போலங்க அப்படின்ற மாதிரி king of the father of the India அப்படின்னு அதுக்கு அடுத்து வந்து அரடிக்கு உன் தலையில் தட்டு. இதுக்கப்புறம் தாங்க காரணமே இருக்குது, கான்செப்ட் இருக்குது, அவர் நூறு அடிப்பாரா அடிக்க மாட்டாரா அப்படின்னு கும்பலாக கூடுங்க, ஹார்திக் பாண்டியா எட்டு ரனுக்கு அனுப்புங்க. கடைசியாக வந்த அக்சரும் உங்களுக்கு இருக்குங்க மிக்சருன்னு அடித்து விளையாட, கடைசியாக அடி அடிச்சாரு பாரு ஒரு ஃபோர் இருக்குது நூறு அப்படின்னு வேகமாக கிளம்ப, நான் இருக்கேன் பங்காளி நீ கவலையப்படாத அப்படின்னு ஜிகிரி தோஸ்த் ரோஹித் சர்மா கிட்ட சொல்லி அனுப்ப, நீ இருக்கன்னு தெரியும்டா வாடா நான் பார்த்துக்கலாம் அடுத்த மேட்ச் வரேங்க.